கேடி படத்தில் வில்லியாக நடித்த அறிமுகமானவர் தான் tamannah. அந்த படம் சரியா போகவில்லை. அதனைத் தொடர்ந்து கல்லூரி படத்தில் அவர் நடித்தார். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அதற்கு பிறகுதான் ajith, Vijay, Suriya, Dhanush, Ravi மோகன், கார்த்தி என முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பித்தார். கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்ட அவர் தமிழில் டாப் ஹீரோயினாக வலம் வர ஆரம்பித்தார். அதன் பிறகு அவருக்கு தமிழ் தெலுங்கு மார்க்கெட் கொஞ்சம் டல் அடிக்க காரணமாக பாலிவுட்டுக்கு அவர் சென்றார். அங்கு அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பும் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் தமிழ்ல aranmanai 4 படத்திலும் நடித்தார். அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. இதற்கிடையில ஹிந்தியில நடித்த போது நடிகர் விஜய் வர்மாவும் தமன்னாவும் காதலிக்க ஆரம்பித்தார்கள். இரண்டு பேரின் காதலுக்கும் வீட்டில் சம்மதமும் கிடைத்தது. காதலை பொதுவெளியில் அறிவித்து விட்டாலும் தங்களது திருமணம் குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் தான் இருந்தார்கள். அதே சமயம் விரைவில் அவர்களது திருமணம் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு அவர்களுக்குள் காதல் பிரேக்கப் ஆகிவிட்டதாக தெரிகிறது. இது அவரது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில தான் அவர்கள் தங்கள் காதலை முடித்துக் கொண்டதற்கு தொடர்பாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது விரைவில் திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட tamannah நினைத்தார் என்றும், அதற்கு விஜய் வர்மாவோ இன்னும் சில வருடங்கள் ஆகட்டும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னதாகவும், அதனால் தான் பிரேக்கப் ஆகிவிட்டது என்றும் பரபரப்பாக பாலிவுட் வட்டாரத்தில் பரவலாக பேச்சுக்கள் எழ ஆரம்பித்திருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.